இன்றைக்கு ஜெட்டியிலேருந்து இன்றைக்கு குலவிளக்கு மாதா கோயில் மட்டும் அள்ளப்படுகிறது பாருங்க. இந்த அள்ளிக்கண்டு இருக்காங்க பாருங்க. ஜெட்டி பாருங்க. நம்ம எந்த ஜெட்டியா இது ஜெட்டி அடி மழையும் சொல்கிறதுண்டே மழையாக இருக்குது. ஜெட்டியிலேருந்து இஞ்சால மட்டும் போவாங்க. மழையாக இருக்குது இன்னும் தெரியல பாருங்க. இங்கே பாருங்க, இதில் கிடக்கிறவர்களை பாருங்க. இந்த ஆள்லாம் போட்டு ஜெட்டியிலேருந்து நான் குலவிளக்கு மாதா கோயில் இல்லைன்னா வந்து மூன்றாம் பட்டரை காஞ்சி போய் நாங்கள் செய்ய விட்டுட்டு ரெண்டு பேரை சம்பளத்திற்கு பிடிச்சி இல்லை வாரா தான் போட்டை கட்டி விட்டு எனக்கு உதவியாக நிற்கிறாங்க. பெக்கோக்காரங்க வார ரெண்டு பேரும் தான் பாருங்க. அவ்வளோ மல்லை போட்டு வச்சுருக்கீங்க பாருங்க. அவ்வளோ ரெண்டு வாரம் அள்ளி போட்டு இங்கே அங்கே அள்ளியாச்சா? ஆ, இனி ஜெட்டியிலேருந்து அங்கே குலவிளக்கு மாவட்டம் அங்கே போங்க. ஜெட்டியிலேருந்து குலவிளக்கு மாவட்டம் போங்க. ஆ போங்க போங்க. அங்கே இருந்து அஞ்சு மாடியிலேருந்து வந்துட்டோம். அஞ்சு மாடியிலேருந்து இந்த வந்துருக்கோம். இனி வந்து இப்படியே குலவிளக்கு மாவட்டம். இந்த நாங்கள் ஜெட்டி கிட்ட நிற்கிறோமா பாருங்கள். நேற்று இந்த அள்ளலாம் இப்படியே இப்போ குலவிளக்கு மாதா கோயில்கிட்ட போய் கண்டுருக்கோம். இங்கே வார வரத்தை பாருங்கள்.
கேட்டு போனா போகலாம். ஓ.
உங்களை ஜெட்டி அடி தான் பாருங்கள். ஜெட்டி அடியில் அவ்வளோ போட்டு கிடக்குன்னு பாருங்க. அங்கே பாருங்க, ஒன்று எவ்வளோ சாமான் வருதுன்னு பாருங்க.
இந்த கொஞ்சம் ஒடுக்கி கொடுத்துட்டுருக்கா எல்லாரும். எல்லாம் ஒடுக்கி கண்டு வராங்க. அதோட நாங்கள் ரெண்டு பேரும் சம்பளத்துக்கும் வச்சபடியாக பரவாயில்ல. ஒடுக்கி ஒடுக்கி கொண்டு போய் கொண்டிருக்கோம். அங்கால குறைவு, இதுக்கெல்லாம் கூட கிடக்கு. அங்கால குறைவு, அங்கால கொஞ்சம் எல்லாம் எடுத்துட்டால் அங்கால சரியாக போயிடலாம். மழை இல்லாமல் இருந்ததுன்னா நல்லா பார்ப்போம். மழைக்கு போட்டுருந்தாலும் பாருங்கள், உறவுகளை ஹெல்மெட்டோட மழை வந்தார். நான் மோட்டர் சைக்கிளில் வந்து நான் அப்படியே ஹெல்மெட்டோட நிற்கிறேன். இன்றைக்கு ஒரு தரம் வரையில் எல்லாரும் இன்றைக்கு வேலை நாள் தானே, வேலையை போய்ட்டாங்க. அவங்கள ஒரு தரம் வரையில் காலையிலேருந்து நான் தான் தனியாக நின்று அங்கே போய் திரட்டு மையத்துக்கு போயும் சில வேலைகளை செய்ய சொல்லி போட்டு அந்த மூன்றாம் வட்டார காணையும் க்ளீன் பண்ண சொல்லி போட்டு இந்த இந்த வேலைக்கு வந்தேன். இந்த வேலை குழலுக்குமா கொஞ்சம் வேண்டிய போனால் அங்கே போயிடலாம். லக்ஷ்மண் லக்ஷ்மண் இந்த மழை காலம் தானே இப்போ. இன்றைக்கு கொஞ்சம் பாருங்க இவ்வளோ சேராக போய் கிடக்கு அந்த ரோட்டு. நீங்கள் காஞ்சிட்டுன்னா தான் அங்கே இருந்து குமிச்சு கிடந்துருக்கிறேன். நேற்று மழை விட்டுருந்தது, இன்றைக்கு சாதம் இப்போ விட்டுட்டு மழை ரெண்டு நாளை விட்டு தந்துட்டுன்னா டக்குன்னு எவ்வளோ வந்து அள்ளி எடுத்துடலாம். எவ்வளோ எவ்வளோ சேரும் கிடக்கு அப்படியே கணக்காலம் மட்டும்தான். இப்போ மூன்று நாலு வருஷமாக இருக்கையில் தானே அப்போ எல்லாம் சேர்ந்து கிடக்கிறபடியா வேலை. ஆ விளங்கையில் ஆ கவலை மடியா தள்ளி கொடுத்து எல்லாத்தையும் எடுங்க.
நல்ல மாதிரி போகுது.
என்ன ஆ என்ன பட்டுக்குமார் என்ன மாதிரி
ஓ நடக்குது.
ஆ மடியா எல்லாம்
போட்டு எங்கள் மக்கள் சிறந்த ஒத்துழைப்பு போட்டு போட்டு தான் லீவாகி தராங்க.
விளங்கையில் இன்றைய இன்றைய கொஞ்சம் லீவாகி தந்தாங்களே.
இல்லை ஆ என்ன இது லீவாகி தான் வழியா இருக்கா?
சரி, நீ லீவாகி தந்ததை மட்டும் எடுத்துக்கண்டு செய்யுங்களா?
ஆ
சரியா? லீவாகி தந்ததை எடுத்துக்கண்டு செய்துங்க, நாங்கள் ஒன்றும் செய்யலாம். சரியா? நீ அவங்களும் இதில் போட்டு அகட்டே இல்லாதாம என்ன அந்த எச்சரிக்கை வந்துட்டோம். என்ன இன்னைக்கு அங்கால குறைவு இல்லை, இதுக்குள்ளாம் கூட என்ன இதுக்காக கூட மற்ற குலவிளக்கு மாதா கோயிலும் எங்கட அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது தானே.
இதுதான் கூட அது இதுதான்
இதில் இதில் இந்த போட்டு என்ன செய்ய போகிறாளாம்? தூக்கி போட்டு கேளுங்க விட
அவ்வளோ அவ்வளோத்தையும் வாங்கி விடுவோம்.
போட்டுக்கே எங்கடாக்கு இங்கே இந்தா இந்த போட்டு கேளுங்க, கேட்டுட்டு அப்படி இறக்கிட்டு அள்ளி விடுங்க. சரியா? இந்த போட்டுக்கு கிடக்கு எவ்வளோத்தையும் அள்ளி எடுத்து விடுங்க அந்த மூளை.
இது ஆச்சு.
தள்ளி விடுங்க எல்லாத்தையும், தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க, எல்லாம் விடாச்சு எடுத்து.
நாளைக்கு விடிய கிளியர் பண்ணி தான் வெள்ளத்தோட நாளைக்கு விடிய
ஆ நாளை எப்படி எங்கேயாலும் செய்ய மாட்டாங்க, எனக்கு விட மாட்டாங்க.
இனி வர மாட்டா. நாளைக்கு தடுத்தாரண்டைக்கு நான் கூட வந்து செய்யலாம்.
நாளைக்கு எடுத்து வந்தால் என்ன பிரியோசனம்? முக்கியமான இப்பியல் எடுத்துடணும். நாங்கள் ரெண்டு பேரும் என்ன ஒரு மனுஷாலத்துக்கு பதினாயிரம் ரூபா கொடுக்குறோம், தெரியும் தானே? ஆ ஒரு மனுஷாலத்துக்கு பதினாயிரம் ரூபா ஐயா. திரும்ப நாளைக்கு வரையே இல்லாத அது இன்றைக்கே தள்ளி தந்தால் சரி, இல்லைன்னு இறக்கிட்டு போக வேண்டிய நாங்கள்.
நாளைக்கு வரையில அது
வேறு ஜெட்டி அடிக்கிட்ட நிற்கிறோமா?
இப்படியே கிடக்க போகுது, இப்படியே கிடக்க போகுது. அடுத்து இன்றைக்கு
இதா இல்லை, அதே உடைக்கிறேன்னா உடைச்சி அள்ளி எடுத்து விடலாமா? ஆச்சு என்ன கேளுங்க.
உடைச்சு உடைக்கிறதுக்கு
அப்படி இல்லாட்டி தள்ளி விட வேண்டியது. என்ன செய்யறது? என்ன செய்ய வச்சு என்ன செய்ய போகிறாளாம்? இந்த போட்டு
இப்படியே கிடந்து இப்படியே இந்த குப்பை வளம் தேங்கி தான் கிடக்கு.
தேங்கி கிடக்கும், அதை அரைக்கிட்டு எடுங்கய்யா. இப்படி நேராக போனால் குலவிளக்கு மாதவன் ஜெட்டியடி அந்த பலபத்திர மண்டபம், அந்த மண்டபம் ஜெட்டியடி மண்டபம். கவனமா பட்டுக்குமார், கவனம் பட்டுக்குமார், தள்ளி நின்று கொஞ்சம் பார். மண்டையில் அடிச்சேன்னா கவனம்,
மண்டை அடி விட்டு
மண்டையில் அடிச்சேன்னா அப்புறம் சரி. நேர்த்தியே வேலை அங்கால செய்கிறாங்க. ஆமாம், மாடி அடியிலேருந்து இந்த ஜெட்டிக்கு வந்தாச்சு. இப்படியே குலவிளக்கு மாதம் வெள்ளம் வந்தானா நிப்பாட்டிட்டு நாளைக்கு தான் போகும். இது வல ஊத்துறதுக்கு அந்த மண்டபம்.
இந்த ஜெட்டி அடி பாருங்க, மேலே இது ஜெட்டி அடி எவ்வளோ போட்டு கிடக்கு. அங்கே மண்ணு போயில்லாத இதில் அந்த இடத்து காட்டுறோன்னு பாருங்கள். ஜெட்டி அடி இது இந்த மண்டபம், இந்த மண்டபத்தில் வலை ஊற்றின்னு அது அந்தோனியா, இது அந்தோனியார். என்னப்பா
இல்லை, இது இது வெளிநாட்டு நிறுவனம். சமூக சேவை பாதுகாப்பு எல்லாமே புலம்பெயர்ந்த தமிழ் வெளிநாடுகளுக்கு காசு அனுப்பினவங்க சரி. இதான் கூட.
திரும்புறாப்பா சாரசில் மருமானம் என்ன சரியான கஷ்டமாக இருக்குது. அகற்றே இல்லை, இந்த போட்டில் அகற்றாமல் தான் இடையே குழாயில் இவ்வளோ எடுக்கிறோம்டா பாருங்கள். இந்த போட்டு சரியான இடைஞ்சலாக கிடக்கு பாருங்கள். இந்த போட்டுகளை இடைஞ்சலாக இருக்குது பாருங்கள். எடுக்கையில் அம்மா போடுற வாடை மூன்று போட்டும் அகற்றி அவன் போட்டை தள்ளி போட்டு தான் இந்த வேலை செய்ய வேண்டியாங்கண்ணே. மற்றது ஒன்றும் செய்யல, செய்யக்கூடிய அளவு தாங்க நாங்கள் செய்யலாம் ஐயா, செய்து கொண்டு போகிறோம். மற்றது அப்படியே கிடக்கும். இனி அடுத்த வருஷம் இனிமேல் நாங்கள் செய்ய மாட்டோம்ங்கிற சுகாதார குழு இது தொடர்ந்து செய் தொடர்ச்சியாக செய்ய மாட்டோம். இந்த இதோட அடுத்தது யாராவது ஒன்று பார்க்க வேண்டிய நாங்களால் இயலாது. இந்த பணி இது கடைசி தடவையாக நாங்கள் எங்களை ஊர் நன்மைக்காக செய்தோட அங்கே வேறு போட்டோம். எங்கே வரோம் நாங்கள் போட்டை பார்த்தீங்களா அகட்டி அவன் நல்ல வேலை ஆறணும், சூப்பர் வேலை, சூப்பர் வேலை.
உட்டாஞ்சு ஓட்டு முத அறிவிச்சாங்க எடுத்தது. மூணு நாள் அறிவிச்சாங்க.
மூன்று நாளாக மூன்று நாளாக அறிவிக்கிறாங்கய்யா.
வேற நாங்கள் எடுக்க வேண்டியா?
கட்டாயம் உண்மை அறிவிச்சதா அப்போ ஒரு பேரும் இல்லாட்டி நாங்கள் ஒன்றும் செய்யல, உடச்சி தான் எடுக்கணும். இதையும் தள்ளி விடு.
எல்லாத்தையும் அகட்டிட்டாங்க. ஒன்றுமே செய்யாம கேட்டும் கேட்காம அது வேணாம், என்ன
அது வெள்ளத்துக்கு அடியில போட்டு கூட சரி.